உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு இறுதிக்கட்ட எழுபத்தி ஐந்து நாட்கள் இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய இந்த இரண்டரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியக்கூடிய இந்த தருணத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். அப்போ கன்னிராசிக்கு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கிற குரு, அதுவும் நாலு ப்ளஸ் ஏழு பத்தாம் இடத்துல இருக்கிறது. ஏன்னா பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும் சொல்லுவோம். அப்போது வேலையில் கம்பல்சரி பிரச்சனைகள், தேவையில்லாத குழப்பங்கள், காரணமே இல்லாமல் வேலை பறிபோகிறதுக்குண்டான சூழல்கள், எப்போ செஞ்ச சில மிஸ்டேக் நீங்கள் உங்களுக்காக செஞ்சுருக்க மாட்டீங்க, மற்றவங்களுக்காக கூட அதை எடுத்து செய்யும் பொழுது மிஸ் ஆகிருக்கும். அப்படி செஞ்ச ஒரு விஷயம் இப்போ பாதிக்கும். அதுலேயும் எந்த தப்பும் செய்யாமல் பாதிக்கப்படக்கூடிய நிலை. உங்களோடையே வேலை செஞ்சவங்க உங்களோட இருந்து உங்களுடைய திறமையாற்றலை கண்டு விட்டா நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருவீங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருவீங்க. உங்களுடைய டேலண்ட், உங்கள் திறமை என்னன்றது நல்லாவே தெரியும். சூழ்ச்சிகளால் உங்கள் எமோஷனலை வெளியில் கொண்டு வந்து உங்களை பேச வச்சு நீங்களே வைராக்கியத்தில் இந்த வேலையே எனக்கு வேண்டாம், தன்மானத்துக்கு வரக்கூடிய பங்கத்தை எந்த விதத்திலையும் ஏற்கக்கூடியவங்க கிடையாது கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் எமோஷனலை டச் பண்ணால் போதும், அது லட்ச ரூபாயாக இருந்தாலும் அதை பற்றி எனக்கு அவசியமே இல்லை, என் தன்மானத்தை இழந்து அந்த இடத்துல நின்று ஒன்று செய்யணுன்ற அவசியம் எனக்கு இல்லைன்னு நினச்சிட்டு வெளியில் வந்துக்கிட்டே இருப்பீங்க. அப்பேற்பட்டவங்க நீங்கள். பட் உங்களை பொறுத்தவரையிலையும் எதிரின்னு நினச்சி இறங்கி வின் பண்ணணுன்ட்டு மூவ் பண்ணிட்டீங்கன்னா தூங்க மாட்டீங்க. உங்களுடைய மைண்ட் ஃபுல்லுமே அதில் தான் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் வேலைக்கு நிகராக செய்யக்கூடியவங்க வேறு யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ டேலண்ட், அவ்வளோ திறமை, அவ்வளோ ஆற்றல். அப்பேற்பட்ட உங்களை கூட இருந்தே உங்களை முழுசு புரிஞ்சுக்கிட்டு வேலை ரீதியில் பலவித மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடியவங்க, ஆளாக்கினவங்க இருப்பாங்க. ஏன்னா இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு பத்துல வந்த குருவால இது எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். இது மட்டுமா நடந்ததுன்னா ஏ நாலாம் இடத்திற்கு அதிபதியும் பிளஸ் ஏழாம் இடத்துக்கு அதிபதி இல்லையா, உங்களோட பழகினவங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளாக மாறுவாங்க. இவங்க பரவாயில்லையே அப்படின்ட்டு யாரை நினைச்சிங்களோ இவங்க தான் நமக்கு பரவாயில்லை, இந்த நட்பு நமக்கு இத்தனை நாள் கிடைக்கலையே, நமக்கு கிடைச்ச நட்பு நல்லது, நமக்கு கிடைச்ச அந்த அபிப்பிராயத்திற்குரிய அந்த திருமண வாழ்க்கைக்குரிய வாழ்க்கை இதுதான் அப்படின்னு நினைச்சு நீங்கள் எதை செலக்ட் பண்ணீங்களோ பார்த்தா அதுவே பிரச்சனையா, எதை நீங்கள் எந்த லெவலுக்கு நல்லதுன்னு நினைச்சீங்களோ அந்த லெவலுக்கு மோசமான ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாகியிருக்கும். அப்போது பழகினவங்க, பிடிச்சவங்க, இஷ்டப்பட்டவங்க இவங்க எல்லாமே பார்த்தா எதிர்முனையில நின்று உங்களை காயப்படுத்தினா எப்படி இருக்குமோ அந்த நிலைமை உருவாகும். சிலர் காயப்படுத்த வேண்டியது இல்லை, சூழ்நிலையே அது டைவர்ட் பண்ணி விட்டுரும். அது மட்டும் இல்லை, குறிப்பா கன்னிராசி அன்பர்களுக்கு இதுல நாலாம் இடத்திற்கு அதிபதியும் குரு பகவான் தான். அவரும் போய் பத்துல போய் நின்றார். அப்ப நாலாம் இடம்ன்றது என்ன? சுகஸ்தானம், ஆரோக்கியம் பிளஸ் தாய், அம்மா வழி உறவு முறை, சொந்த பந்தங்கள், உங்களுடைய வீடு பிளஸ் அந்த சொத்துக்கள், உங்களுடைய பூமி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், அதனுடன் வண்டி வாகனங்கள். அப்போ இந்த இடத்தையும் பிளாக் பண்ணும். அந்த இடத்த எப்படி பிளாக் பண்ணும்னா, இந்த நாலாம் இடம் சுகஸ்தானம்ன்றது உங்களுடைய உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி, சாரி, அதாவது உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமை. அது மட்டும் இல்லை, உங்களுக்கே அட்வைஸ் பண்ணக்கூடிய எத்தனையோ பேர், நீ எத்தனையோ டைம் நீங்கள் அட்வைஸ் அவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க, எத்தனையோ முறை இப்படி இரு, இப்படி இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் நீங்கள் சொல்லி அவங்க சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருப்பாங்க. நீங்கள் சொன்னால் சரியாக இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ டேலண்டடாக யோசிக்கக்கூடியவங்க கன்னிராசி என்பர்கள். ஆனால் இன்னைக்கு அவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை கடந்து வந்தாச்சு. காரணம், உங்களுடைய பலவீனம் என்னன்னா உங்களோட இருக்கிறவங்க தான், உங்களை சார்ந்தவங்க தான். ஏன்னா யாரு மேல அன்பு வச்சு, யாரு மேல பாசம் வச்சு இவங்க தான் எல்லாம் நீங்க நினைச்சு செய்றீங்களோ, கடைசியில பார்த்தா அவங்களே உங்களை புரிஞ்சுக்கிறது இல்லை. அவங்க புரிஞ்சிக்காததனுடைய நிலை உங்களுக்கு வந்து மைண்டை டைவர்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலைகளையும் செய்ய முடியாமல், செய்யக்கூடிய வேலைகளை கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் ஆகும் பொழுது, உங்களுடைய ப்ராஜெக்ட் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் எதில் இறங்கினாலும் அது உங்களுடைய ஃபுல் ஹார்ட் ஒர்க், உங்களுக்கு தகுதிக்கு மீறிய எஃபோர்ட் அதில் போடுவீங்க. ஆனால் இது கொஞ்சம் காலகட்டத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ரீச் ஆகிருக்கணும். அது நல்லாவே தெரியும். உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்களோட சக ஊழியர்கள் வேலை செய்கிறவங்களும் சரி, உங்கள் நண்பர்களுக்கும் சரி தெரியும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க அப்படின்ட்டு. ஆனால் காரணமே இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் சம் அந்த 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 ஒட்டுமொத்த ப்ராஜெக்டையும் வேற யாரோ ஒருத்தர் தட்டி பறிச்சுக்கிட்டு போயிருப்பாங்க. அப்போது இது எல்லாமே என்னன்னே தெரியல, இது கைமீறி நடந்துக்கிட்டு இருக்குன்ற அளவுக்கு சில மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க கன்னிராசி அன்பர்கள். அப்போது நாலாம் இடம்ன்றது உங்களுடைய சுக நிம்மதி சம்மந்தப்பட்ட இடத்தை கெடுக்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. தாய் வழி உறவினர்கள் ரீதியில நீங்க அவங்ககிட்ட பேசினாலும் சரி பேசலனாலும் சரி ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும். அவங்க எங்கேயோ இருப்பாங்க, ஆனா அவர்கள் எப்பவோ செய்த சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்கும், இன்னைக்கு உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கும். பட் இப்பவும் எங்கேயோ இருந்து அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல பாதிப்புகளை உண்டாக்குற நிலைகள் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த சூழல் தொடர்ச்சியாக கடந்த காலகட்டங்களில் உருவாகியிருக்கும். மைண்ட் ஒரு நிலையில இல்லை, எந்த வேலையும் தெளிவாக செய்ய முடியல, எதில் இறங்கி எது செஞ்சாலும் அந்த நம்பிக்கை குறையிற மாதிரி. ஆனால் தெரியும், நாம் இறங்குனா இது ஈஸியாக முடிக்கலாம், இது அழகாக ரிசல்ட் கொடுக்கலாம், ஆனால் கொடுக்க முடியலை. நல்ல வேலைக்கு போகிறவங்க நல்ல வேலைக்கு தான் போயிட்டு இருந்திருப்பீங்க. கொஞ்ச நாளாக வேலைக்கு போகிற ஐடியாவே எனக்கு இல்லை, எனக்கு என்னன்னே தெரியல, வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் குறையுது, இந்த மாதிரி சில டைவர்ட்டான மனநிலை உங்களுக்கு உருவாகிட்டு இருக்கு. அப்போ அதற்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன, ஏன் இது இவ்வளோ நேரம் சொல்கிறேன்னா, இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற குருவால் நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய சிலருக்கு வண்டி வாகனங்கள் இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. ஆக்சிடென்ட் பிரச்சனை, ஆக்சிடென்ட் தான் சும்மா இல்லை, நம்ம மீண்டும் எந்திரிச்சு நடக்கிறதுக்கே பல வருஷங்கள் ஆயிடுமன்ற அளவுக்கெல்லாம் சிலருக்கு பாதிப்புகள் இந்த வண்டி வாகனங்களில் கொடுத்துருக்கும். அதனால் இது எல்லாத்திலிருந்து நம்ம மீண்டு வெளியில் வர முடியுமா அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய அருமையான காலமாக இது இருக்கும். ஏன்னா பத்தில் இருக்கக்கூடிய குரு அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு பதினோராம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். ஹைலைட் உங்களுக்கு பெரிய லெவலில் இத்தனை நாட்களாக எந்த வேலையில எந்த குழப்பங்களை சந்திச்சிங்களோ அந்த குழப்பத்திற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நின்று ஜெயிக்கிற காலமாக இது இருக்க போகுது. தொழில் ரீதியில யார் யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம அவர்களது வார்த்தையை நம்பி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இறங்கி அது நஷ்டத்துல போகும்போது அவங்கெல்லாம் அப்படியே அழகாக விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்க தான் பரிதவிச்சு போய் நின்று இருந்திருப்பீங்க. அப்போ இதுல இருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு நினைச்சீங்க இல்லையா, அந்த இடத்துல மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. தொழில் ரீதியில ஏண்டா இவங்களை விட்டுட்டு வெளியில போனோம், நாம் அங்கேயே இருந்திருக்க கூடாதா, நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம் என்ற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி ஹை லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தொழில் ரீதியில் வளர்ச்சி மட்டும் கிடையாது, எத்தனை காலமாக ஓடி ஓடி உழைச்சி பாடுபட்டு உங்களோட வேலை செஞ்சவங்க, உங்ககிட்ட வேலை செஞ்சவங்க, உங்களோட இருந்தவங்க எல்லாம் அவங்கவுங்களுக்குன்ட்டு சேஃப்டி பண்ணிக்கிட்டு வீடு சொத்துக்கள் எல்லாத்தையும் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்குண்டு ஒரு வீடு கட்ட முடியல, உங்களுக்குண்டு ஒரு இடம் வாங்க முடியல. அப்போ இத்தனை வருஷமாக நம்ம என்னத்தை பண்ணோம், என்னத்தை செஞ்சோம், வந்தது தான் தெரியுது, எந்த பக்கம் போச்சுன்னு தெரியலையே அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அந்த கேள்விக்கு பதில் இதற்கு மேலே கிடைக்க போகும். ஏன்னா நீங்கள் வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு, சொத்துக்கள் உருவாக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு, அந்த லெவலுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டான ஒரு காலமாக இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் உங்களை உருவாக்க போகுது. உங்களை அந்த ஸ்டாண்டர்டு கொண்டு போக போகுது. அந்த ஸ்டாண்டர்டு எதுக்கு கொண்டு போகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரிய லெவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலமாக இருக்க போகுது. அதை பற்றி அடுத்த காணொலியில் அந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அப்போது அவ்வளோ அருமையான காலகட்டங்களுக்கு இப்போவே உங்களை தயார் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு பக்கபலமாக நிற்க போகுது. அதுலேயும் குரு பார்வை விழக்கூடிய இடம் பாருங்க, ஹைலைட்டே கன்னிக்கு வந்து உங்களது மூன்றாம் பாவத்தில் குரு பார்வை விழுது. உங்களுடைய தைரியம், துணிச்சல், வீரியம் இதில் போல்டாக இறங்கி செயல்பட போறீங்க. உங்களுடைய பின் சகோதர சகோதரிகளுக்கு நல்ல காரியங்கள் நடக்க போகுது. முன் சகோதர சகோதரிகள், ஏன்னா பதினொன்றாம் வீட்டில் தானே குரு நிற்கிறாரு. அப்போ அந்த வீடு தான் முன் சகோதரர் சம்மந்தப்பட்ட இடம். அப்போ அந்த இடம் உங்களுக்கு கைக்கூடி வரும். ப்ளஸ் ஆல்ரெடி உங்களுக்கு இடது கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், இடது புறம் அதாவது உங்களுடைய ஷோல்டர் ப்ளஸ் பேக் பெயின் இதெல்லாமே உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பிரச்சனைகளாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு இப்போ தீர்வுகள் கிடைச்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பார்வை, அதாவது அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் டைரக்டாக வந்து மகரத்தில் விழுது. அது உங்களுக்கு பஞ்சமஸ்தானம், ஐந்தாம் வீடு. அப்போ புத்திர பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடியவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் ரொம்ப நாளாக நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஆனால் எனக்கு அதற்குண்டான வழி கிடைக்கவே இல்லை. பட் சிலருக்கு கிடைச்சிருக்கும். எப்படின்னா கரு உண்டாகி மறுபடியும் பாஷன் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கக்கூடியவங்களுக்கு மீண்டும் இந்த குரு பார்வை, உச்ச குரு பார்வை பெரிய லெவலில் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஏன் கொடுக்குன்னு சொல்கிறேன்னா, ஏழாம் இடம்ன்றது உங்களுடைய மனைவி சார்ந்த இடம், மனைவிக்கு கணவன் சார்ந்த இடம். அப்போ அந்த இடத்திற்கு அதிபதி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவத்தில் வந்து நிற்கிறாரு. இந்த பதினோராம் பாவத்தில் நிற்கிற அந்த குரு பகவான் மீண்டும் தன் சுய வீட்டை பார்க்கறது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியினுடைய ஐந்தாம் பாவாதிபதி சனி பகவானையும் அவர் பார்க்கிறார். நல்லா திங்க் பண்ணணும். ஐந்தாம் இடம் புத்திர பாக்கியம், அதுவும் பலம் பெறுது. ஏழாம் இடம் கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் சார்ந்த இடம், அந்த இடமும் பலம் பெறுது. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு, உச்ச குரு, அவர் புத்திரகாரகன் பிளஸ் தனகாரகன், அவர் பார்வை மீண்டும் அந்த இடத்துல விழுது. அப்போ பார்வை இங்கேயும் விழுது, அங்கேயும் விழுது. இது எல்லாமே உங்களுக்கு ஹைலைட். அப்போ நூறு சதவீதம் இந்த காலகட்டங்களில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கிறது மட்டுமல்லாம புத்திரர்களுக்கு உண்டான விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
உங்களுடைய திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கஷ்டப்பட்டு திருமணம் பண்ணியிருப்பீங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒன்று இவங்களுக்கு பிரச்சனை தன்னை பெத்தவங்களே சில நேரங்களில் இவங்களை புரிஞ்சிக்காம பிரச்சனைகளாக ஆகக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிடும். இல்லையா தன்னோட பிறந்தவங்களால் அந்த பாதிப்பை சந்திப்பாங்க, இல்லையா தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கை. இதில் ஒன்று அவங்கள பார்க்குற நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்க, இல்லைன்னா கூட பிறந்தவங்களுக்கு உதவி உதவி அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிருந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம், அதற்கு வழி இல்லாமல் போயிருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டேஜுக்கு அடுத்தது புத்திரபாகியம். அந்த பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு பிரச்சனைகளாக மாறி அதை சரி செய்ய போராடக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா இப்படிதான் வாழணுன்ட்டு அழகாக வாழ்ந்துட்டு வந்திருந்த உங்களுக்கு ஒரு திருமண விஷயத்தினால அவர்களது தப்பை சரி செய்ய, யாரை சொல்கிறோன்னா உங்கள் வீட்டுக்கு பொன் கொடுத்தவங்க இல்லை உங்கள் வீட்டில் பொண்ணு எடுத்தவங்க, அவங்களை சொல்கிறேன். அவங்களது தவறுகளை சரி செய்ய உங்களை குற்றவாளியாக்க வீண் பழிகளை போட்டு அவமானப்படுத்தக்கூடிய நிலைமைகளை உண்டாக்குவாங்க. தேவையில்லாத கோர்ட்டு கேஸு பிரச்சனை வழக்கு வரைக்குமே போகக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் உண்டாயிருக்கும். இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி இப்போ ஜெயிக்கிறதுக்கு உண்டான காலம். அதை தான் சொல்கிறேன், புத்திரர்கள் சார்ந்த விஷயங்கள் சரியாகும். உங்கள் பிள்ளைக்கு ஆரோக்கிய ரீதியில் பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். கல்வி ரீதியில் ட்ராப் ஆனவங்க கூட இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்க. இது எல்லாமே ஹைலைட். வயிறு சம்மந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அது கிளாரிட்டிக்கு வந்துடும். கொடுத்த பணம் கைவந்து சேரும். அப்போ வளர்ச்சி, வெளிநாடு அமைப்புகள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான காலம். குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்களில் இனம் புரியாத வழி வேதனைகளும் எந்த எமோஷனலையும் உங்களை வந்து ஒரு தெளிவான நிலைக்கு வர விடாத அளவுக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு திருமண வாழ்க்கை இருந்திருக்கும். அந்த வாழ்க்கையிலிருந்து அழகாக தீர்வுக்கு கொண்டு வந்துடுவீங்க. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் காரணமே இல்லாமல் இந்த பிரச்சனைகள்லாம் சந்தித்தவங்க இப்போ அதற்குரிய தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். பிரிந்தவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் கன்னிராசி என்பவர்களுக்குரிய ஒரு அருமையான காலம். முயற்சிகளை பலப்படுத்துங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் உங்கள் ஜனன ஜாதகம் ஒன்றும் இல்லை, உங்களோட கன்னி கன்னிராசி, உங்களுடைய ராசி இப்போ கன்னிராசி. பட் ஒருவேளை உங்களுடைய லக்னம் ரிஷப லக்னமாக இருந்துட்டா நீங்கள் தான் ஸ்டார், உங்களுக்கு நிகர் யாருமே இல்லை. அந்த லெவலுக்கு பாசிட்டிவான ஒரு கால அமைவுகளாக இருந்திருக்கும். அதே ஒருவேளை உங்களுக்கு கடந்த காலங்களில் சிம்ம லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை உங்களுக்கு மீன லக்னமாக இருந்துட்டாலும் இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாக இருப்பீங்க. பெற்ற பிள்ளைகளால் அவமானப்பட்டிருப்பீங்க. கூட பிறந்தவங்க சொத்துக்களால் உங்களை பாதிக்கப்பட வச்சு பலவீனம் அடைஞ்சு இன்னைக்கு வந்து கூட பழகினவங்களே உங்களை வந்து பெரிய லெவலுக்கு அவமானப்படுத்தக்கூடிய நிலைமைகள் உருவாயிருக்கும். தேவையில்லாத கடன் சுமைகளுக்கு ஆளாகக்கூடிய நிலைமைகள் உருவாயிருக்கும். இப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து பல விஷயங்கள் மாறும். அதுவே இப்போ உங்களுடைய லக்னம் ஒருவேளை இது வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னமாக இருந்துட்டா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். உங்கள் ஸ்பீடை யாராலையும் ஓவர்டேக் பண்ண முடியாது. அந்த லெவலில் ஸ்டாரான நிலையை உண்டாக்கிடும். மகர லக்னமாக இருந்துட்டா சொல்லணும் சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த லெவலுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம், அரசியல் துறையிலிருந்து அரசாங்க துறையிலிருந்து நல்ல ஸ்டாண்டர்டாக நிற்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்படி பல விஷயங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தை பொறுத்து மாறும். அதே போல் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து மாறும். அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.